Dindigul மாவட்டம் நத்தம் அருகே அவிச்சிப்பட்டி மலை அடிவாரத்தில் வெடி தயாரிப்பின் போது நிகழ்ந்த வெடி விபத்தில் இருவர் உயிரிழந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வசந்த் வழங்க கேட்கலாம். வணக்கம் வசந்த், இந்த விபத்தில் எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள், அவர்களுடைய நிலை என்ன, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். Dindigul மாவட்டம் நத்தம் அருகே ஆவச்சிப்பட்டி மலை அடிவாரத்தில் பூலாமலை என்ற ஒரு மலை உள்ளது. அதன் அடிவாரத்தில் தனியார் மாந்தோப்பு அருகே ஒரு தனியாருக்கு சொந்தமான செல்வம் என்பவருக்கு சொந்தமான ஒரு இடத்துல வந்து இயங்கி வருகிறது. இந்த வெடி தயாரிக்கும் முழுமையாக அனுமதி பெறப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த அனுமதி பெறப்பட்ட சிவகாசியைச் சேர்ந்த பணியாளர் ஈடுபட்டதாக கூறப்படுகிறார்கள். இவர்கள் இந்த ஊரிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் இல்லை என்று முதல்கட்ட தகவல் கூறப்படுகிறது. அதன் உண்மைத்தன்மையை தற்போது போலீசார் விசாரித்து வருகிறார். இந்த நிலையில் தயாரிப்பில் ஈடுபட்ட இருவர்கள் உடல் சிதறி பலியாயினர். சம்பவத்திற்கு விரைந்து வந்த நத்தம் போலீசார் உடலை கைப்பற்றி Dindigul அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபரம் குறித்து அடையாளம் காண முடியவில்லை என்றால் போலீசார் தரப்பில் கூறப்பட்டு வருகிறது. பட்டாசு ஆலை உரிமையாளர் செல்வம் தலைமறைவாகியுள்ளதால் அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவத்திற்கு வந்த போலீசார் அந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் தங்கமணி சாமி உள்ளிட்ட போலீசார் 20க்கும் மேற்பட்டோர் அந்த இடத்துல இருக்க ஆய்வு செய்தனர். மேலும் இது மாதிரி சம்பவம் எப்படி நடைபெற்றிருக்கும் என்பது குறித்து முழுமையாக ஆய்வு செய்து வருகின்றனர். வெடி விபத்தில் இருந்த அப்போதில் பெரும் பரப்பை தற்போது ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தானது நேற்று மாலையாக நடைபெற்றிருக்கும். தகவலான நேற்று இரவு மட்டுமே கிடைத்ததால் முழுமையாக நேற்று போலீசார் இந்த பிரேதத்தை விடிய காலையில் வந்து கைப்பற்றினர். கைப்பற்றி Dindigul அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி வசந்த்.